ஏய், என்ன கையில் என்ன ஏறிக்கிச்சு? உன்னை உன் தாத்தா உனக்கு உனக்கு செய்ய சொன்னாரா? உன் தாத்தா செய்ய சொன்னாராடா? எதை சரி பண்ண சொன்னார்? இதா வேண்டாம், வெயில் அடிக்குது, எந்திரி. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே செஞ்சுக்கலாம், எந்திரி. தாத்தா உன்னை செய்ய சொன்னாரா? ஆ, உன்னை உடைக்க சொன்னாராடா? சொன்னாரா? வேண்டாம், தாத்தா ஓட்டு வந்தால் ரெண்டு பேரும் சரி பண்ணலாம், எந்திரி. அது சரி பண்ணுறதில்ல இல்லை, இல்லை உடைக்கிறது தான் இருக்குது, எந்திரி. எது இதா? அது உன்னால் கழட்ட முடியாதுடா, கழட்டிடுவியா? அவா பார்த்து பேசுடா, கழட்டிடுவியா? ஓகே. ஏ இங்கே பாரு, அவ்வாவை கழட்டிடுவியா? சொல்லு, கழட்டுவியா? இல்லைன்னா திருப்புளி, அத்தை பெரிய திருப்புளி எடுத்து எதனா புழக்கிற? என்ன மாமா, என் பையன் பாரு மாமா, நான் இப்போ உடைக்கிறேன்னு உக்காந்துருக்குறான். உடைக்க சொல்லிட்டா? செய் செய். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே என்ன அவா பாருடா, இங்கே பாரு. சொன்னால் ஒரு சொல்லில் திரும்பி பார்க்கணும் என்ன. இங்கே பாரு. வேண்டாம், வெயில் அடிக்குது, தாத்தா வந்து விட்டு உடச்சிக்கலாம், எந்திரி. செய்கிறியா? சரி செய். இந்தா, செய்கிறதுனா செய்கிறேன்னு எடுத்து வைய. நான் சம்பளமெல்லாம் கொடுக்க மாட்டோம். டேய் இங்கே பாரு, இந்த வாரம் உனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன், தாத்தா சொல்லிட்டாரு. நீ ரொம்ப வேலை செய்ய மாட்டேங்கிற, ரொம்ப வேலையெல்லாம் செய்ய மாட்டேங்கிற, வந்து விளையாண்டுட்டு போயிடுற. அன்னைக்கு பப்ஸு வாங்கி கொடு, பப்ஸு வாங்கி கொடு செய்கிறேன்னு சொன்னியல்ல, செஞ்சியா? அதெல்லாம் எடுத்து வை. வேலை இருக்கா? என்ன வேலை இருக்க? உடைக்கணுமா? உடைக்கணுமா? என்ன வேலை இருக்க? சரிலே எடுத்து போட்டு மூடி காருக்கு எடு. மூணு கார் கார் என்ன வேலை இருக்க? வேலை இருக்குதா? சரி, மூடி மூடியெல்லாம் கழட்டிருக்குது, அது காருக்கு எடுக்கலாம் வா. இது அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே பார்த்துக்கலாம். இந்த இடத்துல நெவுள் வந்துடும். தாத்தா கடைக்கு கொண்டு போய் போய் பழசு கொண்டு போயிருக்கிறாரு. சரியா? ஆமாம், வெயில் அடிக்குது, எந்திரி. வெயிலே செய்கிறியா? என்னடி இப்படி பண்ணுற? ஏன்னா நீ செஞ்சாலும் தாத்தா வந்து என்னை திட்டுவார்றா. வெயிலே செய்கிறியா? சரி செய்ய, அப்போ தான் சோறு. இங்கே பாரு, பிஸ்கட் வேணும், காப்பி வேணும்னு கேட்குறியல்ல, செய்யி. செ செய்யுடா, செஞ்சால் தான் தருவேன். செஞ்சால் தான் செய்யணும். வேலை கையை அழுக்காவாதெல்லாம் வேலை செய்ய முடியாது. இங்கே பாரு, கையை பார்த்துக்கிட்டேலாம் இருக்காத, கையை அழுக்காகத்தான் செய்ய வேலை செய்ய. இதை அப்போ தாத்தா வரத்துக்குள்ளே இதெல்லாம் கழட்டி எடுத்துரு, சரியா? சரி செய்ய, நான் போகிறேன். ஏய் அதெல்லாம் வாயில் வைக்காத. சரி நான் போகிறேன், அப்பா வேலை செய்கிறேன், சரியா? சரி நான் போய் ச சமைக்கணும், நேரம் தாத்தா வந்துடுவார், வந்துடுவார். இதே இது யார் உடைக்கிறது? இது யார் உடைக்கிறது? இதை மட்டும் தாத்தா உடைப்பார். நீ அப்படியே உட்காந்துருந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போயிடுவேன்.
இந்தா இதை மட்டும் தாத்தா உடைக்கணுமாம்மா. நீ என்ன வேலை பண்ணுற? அப்புறம் நீ என்ன வேலைக்கு வர்ற? நீ சும்மா ஆடிட்டு இருந்துட்டு விளையாண்டுட்டு இருந்துட்டு பப்புசு வாங்கி கொடு, வரிக்கி வாங்கி கொடு, பண்ணு வாங்கி கொடு, தின்னு. ஆ ஆமாம், இவனுக்கெல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்காத மாமா, அவன் ஒன்றுமே பண்ணல, விளையாண்டுட்டு இருக்கிறான். சரி இப்போ தான் எடுக்கிறான். ஆ இப்போ சொல்லவும் தான் மாமா எடுக்கிறான், எந்த வேலையும் செய்யலை. இப்போ சொல்லவும் தான் எடுத்து தட்டிகிட்டு இருக்கிறான். ஆ இப்போ சொல்லவும் பாரு மாமா, அந்த இது எடுத்து இருக்கிறான். ஆ அந்த இதில் கழட்டி வச்சதில் வேலை செய்ய மாட்டேங்கிறான், எதுவும் வாங்கி தராதுன்னு. அதுக்கு மேலே இப்போ பா வேலையை பார்க்குறான். பார்க்குறியாடா? பார்க்கலையா? சரி பார்க்கலாம், வீட்டுக்கு போ, கிளம்பு. இந்த இன்றைக்கி சம்பளம் இல்லை உனக்கு. செய்யறியா எப்படி? இல்லை மாமா எல்லாம் எடுத்து வைக்கிறான், செய்யலையா, வீட்டுக்கு போகிறானா. சரி போ கிளம்பு. செய்யறியா போறியா? செய்யறியா? சரி செய்ய, நான் போய் அவள் போய் சமைக்கிறேன். போகட்டா? சரி நல்லா உக்காரு, குப்பரை அடிக்குது. அப்புறம் எங்ககிட்ட வேலைக்கு வந்து தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சும்பாங்க. பண்ணுறியா? ஆ சுற்றி தான் அங்கே இருக்குது, உன் கையில் இருக்கிறதா சுற்றி தான். சுற்றி அதுன்னு கூட தெரியல, நீ எல்லாம் இங்கே வேலைக்கு வந்துட்ட. இன்னொரு சுற்றி வேணுமா? இந்தா போதுமா? இன்னும் இதோட பெருசாக வேணுமா? சமிட்டி எடுத்துட்டு விட்டா? சமிட்டி எடுத்துட்டு விட்டா இது பத்தாதா? போதுமா? போதுமாடா சொல்லு, நான் போகிறேன். போதுமா? என்ன சமிட்டி எடுத்துட்டு விட்டா? இப்போ எப்படி செய்யறியா இல்லை வீட்டுக்கு போறியா? செய்யறியா? சரி அவ போய் சமைக்கிறேன். சரியா? சரி செய்யறேன்ட்டு நான் அந்தாண்டு போகணுன்ட்டு வீட்டுக்கு போகக்கூடாது, செய்யணும். சாக்கு எடுத்து போட்டு தட்டுறா. டேய் இந்த சாக்கு எடுத்து போட்டு தட்டு. தாத்தா அப்படி தானே தட்டுவார், காரையில் தட்டக்கூடாது. சாக்கு எடுத்து போட்டு சாக்கை மடித்து முக்காலி நவுத்தி விடு. முக்காலி நவுத்து, முக்காலி நவுத்திட்டு சாக்கை போட்டு தான் தட்டுனேன். ம் போடு மோ போடு, சாக்கை போடு. காரையில் நம்ம வாடகைக்கு தான் இருக்கிறோம், இருந்தாலும் காரையிலலாம் அப்படி தட்டக்கூடாது. கொண்டா, நான் இந்தாண்ட காருக்கு எடுக்கிறேன், நான் சாக்கு போட்டு தரேன். கொண்டா, சாக்கு மேலே வச்சுக்க. காரையெல்லாம் போச்சுன்னா நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், பேசுவாங்கள்ல, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிடுவாங்க சாமி. சரியா? ம் சின்ன சுற்றி எடுத்துக்க, இந்த சுற்றி வேண்டாம், சின்னது எடுத்துக்க. கொரடு வேண்டாம், சுற்றி அங்கே இருக்குது பாரு. சரி பார்த்து செய்ய செய்ய, நான் போயிட்டு வரேன். சோறாக்கிறதுக்குள்ளே வேலையை முடிச்சிடு. ஆ ஏய் நீ என்ன சும்மாவே நின்றுட்டு இருக்காத. இங்கே பாரு, வேலை செஞ்சால் தான் சம்பளம் பப்ஸ் எல்லாம். நீ இந்த வேலையெல்லாம் அரை குறை வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எங்கே போகிறது? சரி நான் போய் சோறாக்குறேன். ஏ போடி போடி போய் தூங்குடி. நீ தூங்க தான் லாய்க்கி போ, தூங்கு. நீ தூங்க தான் லாய்க்கி போய் தூங்கு. போய் கதவை சாத்தி தூங்கு போ.
தூங்கு போ. சரி சாமி, நான் போயிட்டு வரேன். உங்கள் அப்பா எங்க?
அப்பா கூட
உங்கள் அப்பா சாப்பிட்றானா? தாத்தா பழசு கொண்டு போயிட்டாரா? சரி, இந்த சுற்றி எடுக்காத சாமி, நீ அதை எடு, இது எடு, இது எடு. கொரடை அப்புறமே எடுத்துக்கலாம். இன்னும் க இன்னும் கழட்டவே இல்லை சாமி. நல்லா தட்டி தான் கழட்டினேன். இப்போ சுற்றியில் தான் அடிக்கினேன். இது ஓ, இதில் வச்சு அடிக்கணுமா? பாரு, எனக்கு தெரியல. இப்போ குச்சி வச்சு தட்டணுமா? இதெல்லாம் சாமி, இதெல்லாம் மேக்னெட் சாமி. மேக்னெட்டோட தூக்குனா எப்படி சாமி? என்ன சாமி, நீ எல்லாம் வேலை கற்றுக்கிட்டு வர்ற? நீ இப்போ வர, நீ வேலை கற்றுக்கிட்டு இங்கே வா. வேலை கற்றுக்காத உனக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கல, என்னால் முடியாது. வேலை கற்றுக்கிட்டு வா. சரி, வீட்டுக்கு போறியா எப்படி? செய்கிறியா? வேலை செய்கிறியா? சரி சரி. கையில் என்ன? இங்கே அவ்வாட்டு காட்டு இங்கே. ம் சரி, பார்த்து அடியே.
அடி அடி புட்டாய்
போயிட்டு வரட்டா? இப்போ அடிக்கணுமா? அடித்தா தான் உடையுமா? சரி, காலை நவுத்திக்க, காலை நவுத்திக்க, காலை நவுத்திக்க.
அதோ
இது தட்டி உடைக்கிறாண்டி சொன்ன மாதிரியே. ஆ, அப்படி நீட்டிக்கணுமா?
அப்படின்னு
சரி சரி, பக்கத்தால் எடுத்து வச்சுக்கோ. இன்னும் கொஞ்சம் பக்கத்தால் நவுத்திக்க. ஆ, நவுத்திக்க, பார்த்து தட்டு. சரி, அப்பா போய் வேலையை பார்க்கட்டா?
வேலை பார்க்கல
நான் பார்க்குறேன்.
வேக்கோ
போயிட்டு வரட்டா?
வேலை பார்க்கும்.
வீட்டு அந்தாண்ட போகணுட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. வேலை செய்யணும். செய்யலைன்னா சம்பளம் கிடையாது, பப்ஸு கிடையாது. ஓகேவா?
ஓகே.
இங்கே பாருடா, ஓகேவா?
கட்டல ஓசி கட்டல கோல் கட்ட ஓகே துயா கட்ட துயா.
சொல்லு. ஆ, பார்த்து செய்ய. தாத்தா ஓகே சொல்லிட்டு எப்போ சொன்ன ஓகே? இன்னும் சொல்லவே இல்லை. இப்போ சொல்லு, நான் போகிறேன். சரி, பார்த்து செய்ய. இப்போ விளையாட போனீங்கன்னா நான் தாத்தாட்ட சொல்லிடுவேன், இன்றைக்கி அவன் வேலைக்கு வரலப்பா, சம்பளம் கொடுக்காதன்னு சொல்லிடுவேன். ஆ, அப்படி பொழந்துக்க. பொழந்தா தான் வேலை கற்றுக்க முடியும். நானும் நல்லா உக்கார்ற உக்கார்றேன்னு சொல்கிறேன், கேட்டியா? எந்திரா, வெயில் வெயில் அடிக்குது, நெவுள் வரும்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிற. ஒரு மணிக்கு மேலே நெவுள் வரும்டா. நானும் மூடியெல்லாம் கார்க்கு எடுக்கணேன். அப்புறம் ரெண்டு பேருமே செய்யலாம். வா, எந்திரிச்சு வா. வரையா செய்கிறியா? செய்கிறியா? சரி, ஓகே, வச்சுட்டா.
Okay, okay. Okay.